வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உண்டான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான். அதாவது பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 எப்போது வழங்கப்படும் என்ற அறிவிப்பு எப்போது வெளியாகும் அப்படின்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் இந்த மாதிரி தகவல் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் மற்ற பண்டிகைகளை விட பொங்கல் பண்டிகை மிக விமரிசையாக கொண்டாடப்படும். மக்கள் வாழ்வியலோடு கலந்த ஒரு பண்டிகை என்பதால் அனைவரும் தங்களின் சொந்த ஊர்களுக்கு சென்று கொண்டாடி வருகின்றனர். அது மட்டுமின்றி பொங்கலையொட்டி பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் கிராமங்களில் நடைபெறுவது வழக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை ஆகியவற்றோடு 1000 ரூபாய் ரொக்கமும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரக்கூடிய பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு எப்போது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு மாத காலமே இருக்கும் நிலையில் தமிழ்நாடு அரசு கூடிய விரைவில் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் என சொல்லப்படுகிறது. முதலில் எந்த தேதியில் பொங்கல் பரிசு டோக்கன் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகும். அந்த டோக்கனில் இருக்கும் தேதியில் ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் கடைக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம். இதில் ஜனவரி 13ஆம் தேதி போகி பண்டிகைக்கு முன்னர் சனி ஞாயிறு என 2 நாட்கள் விடுமுறை தினமாக இருக்கிறது. எனவே அதற்கு முன்னதாகவே பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கும் பணிகள் தொடங்கும் என அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்படுகிறது. எனவே ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டோக்கன் வழங்கும் பணிகள் தொடங்கப்படும் என்றும் 10ஆம் தேதியிலிருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் தொடங்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளன. வழக்கமாக மாதந்தோறும் 15ஆம் தேதி தான் MagalirUrimaiThogai குடும்பத் தலைவரின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. ஆனால் கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை ஒட்டி 10ஆம் தேதியே மகளிர் உரிமை தொகையானது பெண்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. நடப்பாண்டிலும் இதே நடைமுறை பின்பற்றப்படும் என சொல்லப்படுகிறது. MagalirUrimaiThogai 1000 ரூபாய் பெறும் பெண்களுக்கு வரும் ஜனவரியில் பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாயும் அவன் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயும் சேர்த்து 2000 ரூபாய் கிடைக்கப் போகிறது. ஓகே நண்பர்களே, இது போன்ற ரேஷன் அட்டையை சார்ந்த அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.